Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு புறமுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு வசதி இருக்குதுங்க. கார்னர் லேண்டுங்க. பாருங்க, இந்த ரோடுங்க, இந்த சைடுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடுங்க. சூப்பரான பூமிங்க, நல்ல செம்மண் பூமி. இந்த மாடு மேயிற பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 12 ஏக்கராங்க. இது வந்து ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 36 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூமி கிடையாதுங்க. அதிகமான ஏரியா வாங்கணுன்னா இந்த பட்ஜெட்டில் வாங்கினீங்கன்னா அதிகமான ஏரியா வாங்கலாமுங்க. சூப்பரான லேண்டு, நல்ல செம்மண் பூமி. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு 12 ஏக்கரா பத்தாது, எனக்கு ஒரு 20 ஏக்கரா வேணுனாலும் இதில் 20 ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க. இது ஒட்டுன மாதிரி இன்னொரு பாட்டி இது ஒரு 10 ஏக்கரா கொடுக்கறது இருக்குதுங்க. அப்படியே அட்ஜாயிண்டாக வந்துடுங்க. சூப்பர் பூமி. 20 ஏக்கரா தேவைப்பட்டாலுமே எடுத்துக்கலாமுங்க. பாருங்கள், அந்த வீட்டு வரைக்கும் வரும். 20 ஏக்கர் எடுத்திங்கன்னா, 12 ஏக்கர் எடுத்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்துடுங்க. நல்ல பூமிங்க. இந்த பூமி வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆயிருங்க. இல்லை ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி பண்ணணும், விவசாயம் பண்ணணுன்னாலும் சூப்பர் லேண்டுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வருங்க. மெயின் சிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடி அந்த ஏரியாவில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 kilometre வரணுங்க. பூலவாடி டு தாராபுரம் ரோட்லேருந்து 1/4 கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம்ங்க, கம்பெனிஸ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூமி வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. இருக்கிற பூமி சேல்ஸ் ஆகிடுச்சு எல்லாமே. நல்ல பூமிங்க, அருமையான செம்மண். செம்மண் பூமி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டிருக்கிறாங்க. மழை வேஞ்சாலுமே வந்து செம்மண் பூமி உங்களுக்கு உள்ளே போனாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. கருமண் பூமியாக இருந்தால் காட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக முடியாதுங்க. நல்லா ரோடு பேஸுங்க. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஆயிருங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஏக்கர் 35 36 ரூபாய்க்கு வாங்கணுன்னா இந்த பூமி கண்டிப்பாக வாங்கலாமுங்க. 12 ஏக்கரா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, 20 ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கோங்க. அருமையான பூமி. ஏக்கர் வந்து 36 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. வாங்கி ஃபென்சிங் போட்டிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சொத்துங்க இது. அங்கே ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு வரைக்கும் வருங்க. இந்த லேண்டை ஒட்டு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஈரோட்டுக்காரர் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அருமையான பூமி. பாருங்க, இதான் பார்டரு, அந்த வரப்பு தான் பார்டரு. 12 ஏக்கராவுக்கு உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் அப்படியே அதை ஒட்டி எடுத்துக்கலாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.